வங்கி, தனியார் நிதி நிறுவனம் என பலவிதமான டெபாசிட் திட்டங்களை பற்றி நாம் அறிந்திருப்போம். அதையெல்லாம் மிஞ்சும் வகையில் டாஸ்மாக் கடையில் ஒரு டெபாசிட் திட்டம் நீண்ட நாட்களாக நடைபெற்று வருகிறது. அது குறித்து இவ்வளவு காலம் சொல்லாமல் ரகசியமாக வைத்திருந்த அமைச்சர் முத்துசாமி இப்போது சொல்லி இருக்கிறார்.
ஆனால் எல்லாரும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்கன்னா, ஓ பாட்டில் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அது வந்து திருப்பி கொடுக்குற பணம். பாட்டில் வந்தால் கொடுத்துருவோம், பாட்டில் வரலைன்னா அவங்களுக்கு நஷ்டம். சரி, அந்த பாட்டில் அப்புறமேல என்ன விலைக்கு விற்கிதுன்னு தெரியுமா உங்களுக்கு? 50 காசு 60 காசுக்கு விற்கிது. அது வந்து ஒரு டெபாசிட் தொகை. இந்த பாட்டிலை திருப்பி கொடுப்பதற்கான டெபாசிட்டு.
கேட்டீர்களா? வங்கியில் நீங்கள் டெபாசிட் செய்தால் அந்த பணம் உங்களது வாரிசுகளுக்கு சென்று சேரும். டாஸ்மாக் கடையில் டெபாசிட் செய்தால் அது கருணாநிதியின் வாரிசுகளுக்கு சென்று சேரும். அதுதான் இந்த ஸ்கீமில் உள்ள சிறப்பு அம்சம். வெட்கமா இல்லையா அமைச்சரே? ஊரறிய உலகமறிய பட்ட பகலில் 10 10 ரூபாயாக கொள்ளையடித்துக் கொண்டு அதற்கு டெபாசிட் கிபாசிட் என பெயர் வைக்கிறீர்களே, தமிழக மக்கள் என்ன ஏமாளிகளா? அட நாங்க கேட்கல சார், மக்கள் கேட்கிறாங்க.
ஏன்னா இந்த காலி பாட்டில் தான் கொண்டு போய் வயலில் போட்டுறாங்க, ரோட்டில் போட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் வந்து அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த காலி பாட்டிலுக்கு வந்து 10 ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிடணும். திரும்பி வந்து அந்த பாட்டில் கொடுக்கும்போது 10 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம்.
விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறதா, அதனால் 10 ரூபாயை எக்ஸ்ட்ரா வாங்குகிறார்களா? மக்களே, ஏதாவது புரிகிறதா? திருடுவது, சிக்கிக்கொண்ட பின் திருடியதை நியாயப்படுத்த உளறுவது, அதுதான் திமுகவின் தொன்று தொட்ட வரலாறு. அந்த வகையில்தான் டாஸ்மாக் கடையில் நடக்கும் கொள்ளை குறித்து ஏதேதோ உருட்டி சமாளிக்க பார்க்கிறார்கள். 10 ரூபா தானப்பா என நினைப்பவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன இந்த கணக்கை கொஞ்சம் பாருங்கள்.
பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்து தான் நாம் வாங்க வேணும். அப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து விற்பனை ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா மாசத்துக்கு கணக்கு ஒரு நாளைக்கு 15 கோடி, மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு 5400 கோடி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்குறதுல இருந்து மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. 4 வருஷத்துல 22,000 கோடி இந்த டாஸ்மாக் மட்டும் இந்த 10 ரூபா பாட்டிலுக்கு அதிகமாகி வசூல் செஞ்ச அரசாங்கம் இன்றைக்கு திமுக அரசாங்கம் என்று எல்லா வலைதளத்திலையும் வந்துட்டு இருக்குது.
கேட்டீர்களா? நாள்தோறும் பல ஆயிரம் கோடிகள் திருடப்படுகிறது. திமுக வாரிசுகளுக்காக டெபாசிட் செய்யப்படுகிறது. ஊழலை நியாயப்படுத்த முயற்சிக்கும் இவர்கள் இனியும் ஆட்சியில் தொடரலாமா? மக்களே முடிவு செய்ய வேண்டும்.